திருக்கையில் வழக்க வகுப்பு மூலம் முன்னுரை. இது முருகன் திருப்புகழை படிப்பவருக்கு அவன் திருக்கையால் வழங்கப்படுவதாய் பிரசாத மகிமையை கூறிற்று. அங்ஙனம் வழங்கப்படுவது ஞான மேதையாதலின் ஞானமேயாதலின் அந்த ஞானத்தை ஐராவதம் போன்ற நிர்மல ஞான களிற்றுக்கு உவமையாக்கி ஞான வேழ வகுப்பு போலவே அந்த ஞான சக்தியின் பெருமையை கூறினர். திருக்கையில் வழக்க வகுப்பு. தனத்தன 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 தருக்குவ செருக்களம் வெறுக்கொள அதிர்ப்பன தடக்கரம் நிமிர்த்துயர் உடுக்குலம் முதிர்ப்பன தடித்தெழு குலப்புவி நடுக்குற அதிர்ப்பன தழைச்செவி படைப்பன திரட்கையிலை ஒப்பன சதுர்த்தச தலத்தையும் எடுத்த கடவுள் பணி சகசிரபணபத்தியும் ஒடுக்குற நடப்பன சமுத்திர மதனத்தில் அமுதத்துடன் முதிப்பன தரத்தன தலைச்சுர நதிப்புணல் குளிப்பன அருக்கர் பதமுட்பட மிதித்திடு பதத்தன அறப்படு கொலைத்தொழில் புறப்படு முகத்தன அரக்கர் படைகெட்டு முறிய பொறு பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொற்பதி அளிப்பன. அளித்த அமுது கவளம் மொக்குவன முத்தெரி அலைக்கடல் கலக்குவ குலக்கிரி குலுக்குவ அடித்தெழு பொறுப்பினை நெருப்பழ விழிப்பன அதிக்கிரம கம பிரௌட விக்கிரம மதத்தன அதிக்கிரமம் கமம் பிரடம் விக்கிரம மதத்தன மறுக்குலவு கற்பக வனத்து அலர் பறிப்பன வளைத்தெழு தருக்களை முழுக்கென முறிப்பன மதிப்பிளவு எனச் செருகி வைத்தது என மணிச்சதுர் மறுப்பினை இமைப்பற விழித்த நயனத்தன வளைத்த கிரியை பொடுபடித்தீபம் எட்டையும் மலைத்தவன் அடிப்பட மடப்பிடி அணைப்பன மழை புயல் கிழிப்பன புனல் பசி தணிப்பன மணிக்கண கணப்பன மதத்ரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்திடை வனத்தலை உடித்தினிது இருப்பவள் விருப்புரு வரைப்புயன் வினை பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபை கடல் சிவத்த கமலச் சரவணத்து ஆறுமுகப் பொருள் செகத்ரய முகிழ்த்த உதிர திரிபுரைக்கொரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள். திருத்தணி மலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே.